இன்று பல விசுவாசிகள் நோயிலும் வறுமையிலும் தோல்வியிலும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே எல்லா நோய்களையும் வறுமையையும் தோல்விகளையும் நித்திய மரணத்தையும் தோற்கடித்திருக்கிறார். நாங்கள் கிறிஸ்துவுக்குள் வரும்போது புதிய சிருஷ்டியாக்கப்படுகின்றோம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழிலே நாங்கள் இதை வாசிக்கின்றோம். புதிய சிருஷ்டியாக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒளியின் ராஜ்யத்துக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றோம். இது உண்மையானால் ஏன் விசுவாசிகள் தேவ ராஜ்யத்துக்கு முரணானவைகளை பேசி நோயிலும் வறுமையிலும் தோல்வியிலும் இருக்கிறார்கள்? புதிய சிருஷ்டியின் உண்மைத்துவத்தை குறித்த வெளிப்படுத்துதல் அவர்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருப்பதே அதற்கான காரணம். பிரியமான ஜனமே, நாங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விளைவுகளையோ அல்லது பாதகமான விளைவுகளையோ கொண்டு வரும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இது ஓர் ஆவிக்குரிய நியதி. ஒருவன் சொன்னபடியே அவனுக்கு ஆகுமென்று மாற்கு பதினொன்று இருபத்தி மூன்றில் இயேசு கிறிஸ்து அழகாக கூறியிருக்கிறார். இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணும்போது இரட்சிப்பு உண்டாகிறது என்று ரோமர் பத்து ஒன்பது தொடக்கம் பத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய வாய்களிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலேயும் மாற்றங்களை கொண்டு வரும். இரட்சிப்பு உண்டாக நாம் வாயினால் அறிக்கை செய்கிறது போல எங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வருவதற்கு இருதயமாகிய ஆவியில் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து எங்களுடைய வாயினால் பேச வேண்டும். நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தையால் பிடிபட்டாய் என்று நீதிமொழிகள் ஆறு இரண்டில் கூறப்படுகிறது. ஆகவே வாக்குத்தத்தங்களை நாங்கள் சொல்லும் பொழுது அல்லது அறிக்கை செய்யும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் சுகஜீவியமும் ஐஸ்வர்யமும் மேலும் பல்வேறு ஆசீர்வாதங்களும் வரும். நாங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு முரணாக பேசுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்படும். நாங்கள் தொடர்ச்சியாக உடலில் இருக்கும் நோயை குறித்தோ, வீட்டில் உள்ள மோசமான ஒரு பொருளாதார நிலையை குறித்தோ, எமக்கு பாதகமாக இருக்கும் சூழ்நிலையை குறித்தோ பேசிக்கொண்டிருப்போமானால் அவை மாற்றமடையாமல் இருந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, அதற்கு மாறாக தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் பேச வேண்டும். சூழ்நிலைகளுக்கு மாறாக நாம் அவற்றை பேச ஆரம்பிக்கும் பொழுது இருபுறமும் கருக்குள்ள தேவனுடைய வார்த்தை இவ்வாறான சூழ்நிலைகளை நிச்சயம் மாற்ற வல்லதாயிருக்கின்றது. இதை நாங்கள் ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்றிலே நாங்கள் வாசிக்கின்றோம். உனக்கு ஏதாகிலும் வேண்டுமானால் நீ அதை குறித்து பேச வேண்டும். தொடர்ச்சியாக தேவனுடைய வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்வதன் மூலம் உங்கள் விசுவாசத்தை வளருங்கள். தேவனுடைய வார்த்தைகளை தொடர்ச்சியாக எங்களுடைய காதுகளால் கேட்டுக்கொண்டிருக்கும் போது உள்ளான ஆவிக்குரிய மனிதனில் விசுவாசம் படிப்படியாக வளர்ச்சியடையும். தேவனுடைய வார்த்தைகள் கூறும் சத்தியங்களை உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு இயலாமல் இருந்தாலும் வசனத்தை பேச பேச ஆவிக்குரிய உள்ளான மனிதன் பலனடைந்து எங்களுக்கு வார்த்தையில் வெளிப்படுத்தல் கிடைக்கும். அப்பொழுது நாங்கள் பேசுகிற காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளையும் சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரும். மாற்கு பதினொன்று இருபத்தி மூன்றிலே நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். நீங்கள் கேட்கக்கூடும், நான் எனக்கென தனிமைப்படுத்திய தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் என்னுடைய வாழ்க்கையில் விசுவாச அறிக்கையின் மூலம் நிஜமாகுமா என்று. ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் இருக்கும் எல்லா வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்து மூலமாக ஒரு விசுவாசிக்கு சொந்தமானவைகள். நாங்கள் அவற்றை எங்களுடையதாக்கி கொள்ளும் வரை அவைகளால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. புதிய ஏற்பாட்டில் அவருக்குள், அவர் மூலமாக, அவரில் என்று கூறப்பட்டிருக்கும் வசனங்களை எங்களுக்கென உரிமையாக்கி அறிக்கை செய்யும் போது ஏற்கனவே தேவன் எங்களை எவ்வாறு பார்த்தாரோ அவ்வாறே நிஜமாக நாங்கள் மாறுவோம். ஆவிக்குரிய உலகத்தில் நிஜமாக இருப்பவையெல்லாம் நாங்கள் இருக்கின்ற மாம்சமான உலகில் நிஜமாக வெளிப்படுவதை நாங்கள் எங்கள் கண்கூடாக காண முடியும். அப்பொழுது இவ்வுலக வாழ்விற்குரிய எங்களுக்கு தேவையான எல்லாம் எங்களை வந்தடைவதை நாங்கள் பார்க்க முடியும். சரி, நாங்கள் இனி அறிக்கை செய்யும் பொழுது எவற்றை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக பார்ப்போம். நீங்கள் அறிக்கை செய்ய ஆரம்பிக்கும் போது ஒன்றுமே நடைபெறாதது போலிருக்கும். ஆனால் இடைவிடாது ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அறிக்கை செய்யுங்கள். படிப்படியாக உங்களுடைய விசுவாசம் உறுதி பெறுவதையும் பலம் அடைவதையும் இதன் மூலம் நீங்கள் உணர்வீர்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக பல நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருடங்களாக அறிக்கை செய்து கொண்டு வருகிற பொழுது நீங்கள் ஒரு அசைக்க முடியாத விசுவாசியாக மாறியிருப்பீர்கள். நீங்கள் தேவைகளுக்காக ஜெபிக்கும் போது ஜெபத்திற்கான பதிலின் நிச்சயத்தை உங்கள் ஆவியில் நீங்களே உணர்ந்து கொள்ளுவீர்கள். இது ஒரு இரவிலோ ஒரு பகலிலோ நடக்கும் காரியமல்ல. இது ஒரு தொடர்ச்சியான செயற்பாடு.
ரோமர் பத்து பதினேழில் விசுவாசம் கேள்வியினால் வரும் என்று சொல்லப்படுகின்றது. தேவனுடைய வார்த்தையை கேட்பதனால் வரும் என்பதே அதன் அர்த்தம். அறிக்கை செய்கின்ற விடயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையில் பரிபூரண வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பது நிச்சயமே. ஆக நாங்கள் பேசுகிற தேவனுடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில் காரியங்களை நிறைவேற்றுமா என்கிற கேள்வி உங்கள் மனதிலே எழக்கூடும். ஆம், ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்று வரையான வசனங்கள் இப்படி சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் எங்களுக்கு இதை முன்மாதிரியாக சொல்லி இருக்கின்றார். ஆகவே அவரை விசுவாசிக்கிற நாங்களும் அவருடைய வார்த்தைகளை பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் வெறுமனே எங்களுடைய வாழ்க்கையில் திரும்பி வருவதில்லை. நாங்கள் எதை விரும்பி பேசுகிறோமோ அந்த காரியத்தை அந்த வார்த்தைகள் செய்து முடித்த பின்னரே அது எங்களை நோக்கி திரும்பி வருவதாக இருக்கும். நிச்சயம் எங்களுடைய வாழ்க்கையிலே மாறுதலையும் வெற்றியையும் அது உண்டு பண்ண வல்லது. ஆகவே பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டவைகள் என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அவருடைய வார்த்தைகள் வெறுமனே திரும்புவதில்லை. நாங்களும் எங்களுடைய வார்த்தைகள் அது வெறுமனே திரும்பாது, அது நாங்கள் விரும்புகிற காரியத்தை செய்து முடிக்கும் என்று இருதயமாகிய ஆவியிலே நாங்கள் சிந்திக்கும் பொழுது எங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தின் வார்த்தைகளாய் அமையும். ஆகவே பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல் உண்டாக வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய வாய்களை அகலத் திறந்து இந்த ஆவிக்குரிய உலகத்திலே நன்மையானவைகளை பேச வேண்டும். ஆகவே எங்களுடைய வாய்களை திறந்து நல்ல அறிக்கைகளை நாங்கள் செய்வோமாக. வேதத்திலே இருக்கிற தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு உரியதாக்கி நாங்கள் அறிக்கை செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வெற்றி பெறுவோமாக. இந்த வெற்றி தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வெற்றியாக அமையட்டும். ஆகவே பிரியமான தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ மாற்றத்தை காண விரும்பினால் உன்னுடைய வாய்களை திறந்து தீமையான விடயங்களை விடுத்து நன்மையான விடயங்களை ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அறிக்கை செய். ஆகவே உன்னுடைய வாய்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. வாய்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கண்ணிகளும் இயேசுவின் நாமத்தினாலே தெரிபட்டு போகட்டும். இன்றிலிருந்து ஒரு முடிவெடுங்கள். நான் தேவனுடைய வார்த்தையை எனக்குரியதாக ஆக்கி கொண்டு நான் அறிக்கை செய்வேன் என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ச்சியாக இந்த சேனலில் நான் தேவனுடைய வார்த்தைகளை எப்படி அறிக்கை செய்வது என்பது பற்றி பதிவிட உள்ளேன். ஆகவே பிரியமான தேவஜனமே, இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். தொடர்ந்தும் வர இருக்கிற வீடியோக்களை நீங்கள் காண தவறாது தேவனுடைய மகிமைக்காக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.